எல்லோருக்கும் வணக்கம் உண்மையிலே வார்த்தைகள் வரமாட்டேங்குது ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்திலோட கனவு வந்து எனக்கு நினைவாகுது முத முதல்ல நான் என்ன யூனிஸ்ட் என்ன வாழ்க்கையெல்லாம் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி ஒரு டேரக்டர் ஆகணுன்னு போய் எங்கள் அப்பா கிட்டே சொன்னேன் அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அது உணர்ந்து என்ன உதவி இயக்குனராக அர்ஜுன் சார்கிட்ட சேர்த்து விட்டாங்க அட்வென்சர் என்ன ஒரே வர சேட்டு ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க அவர் வந்து என்ன ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணி அப்போ அவங்க என்ன நடிக்கிறதுக்கு அனுப்புகிறேன் அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாள் டேரக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நான் அனுப்புகிறது அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து நான் நடிகைனாக நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவுனால இத்தனை வருஷம் முன்னாடி நான் நடிகனாக என்ன நிற்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றை தெரிவிச்சுக்கணும் பட் தொடர்ந்து எப்பயாவது ஒரு நாள் டைரக்டர் ஆகணும்னு ஆசையோடு இருக்கும்போது ஒரு நடிகைனா அந்த பயணம் போயிட்டு இருக்கும்போது அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருந்துக்கிங்க பட் இன்னைக்கு வந்து அதுக்கான நேரம் வந்துடுச்சு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு எஸ் துப்பரிவாளன் இரண்டாம் பார்க்கறதுக்காக துப்பாரிவாளன் டூ டிடெக்டிவ் டூக்காக இன்றைக்கி வந்து லண்டனுக்கு போகிறோம் வெக்கிக்காக லொக்கேஷன் பார்க்குறதுக்கு ஸோ வேலைகள் தொடங்கிட்டோம் மே மாதம் ஷூட்டிங் போக போகிறோம் அண்டு லண்டன்லேருந்து அசேப் பைட்டான் அசேப் பெட்டான் அந்த மால்டா போகணும் ஸோ ஹியூஜ் குரூப் ஃப்ரம் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஆர் சான் குறைகள் சந்திக்கா போயிருந்தா அப்புறம் ஃப்ரான்ஸ் பெரிய டீம் சந்திக்க போகிறோம் இட் இஸ் வெளியே எக்ஸைட்டிங் டயரெக்ட்டு ஒரு இயக்குநரை அவங்க முன்னாடியே நான் பேசிகிட்டு இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே சமயத்தில் உங்கள் எல்லாேருக்கும் நான் என்ன சொல்ல இருக்கா வாழ்க்கையில் ஒரு லட்சது ஒரு கனவுன்றது நம்ம வச்சுப்போம் அது நினை அது வந்து பூர்த்தி ஆகாமல் அப்படி அது அது வந்து நம்ம ட்ரீம்ஸ் வந்து இப்போ இட் கம் ட்ரூ அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும் பட் உண்மையிலேயே வந்து கான்ஃபிடென்ஸும் வில் பவரும் அதை எப்படியோ சாதிக்கணுன்ற உணர்வு இருந்தால் கண்டிப்பாக எத்தனை வருஷம் நானும் அதை வந்து சாதிக்கலான்றது நான் நம்புகிறேன் ஸோ டுவெண்ட்டி எழுபத்தஞ்சி வருஷம் வச்சு நான் இந்த இயக்குனர் அவர்களை வந்து எனக்கு உலே நான் உங்களோட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஒரு ட்ரீம் இருக்கும் அதில் நீங்கள் வந்து உங்களுக்கும் வந்து லேட் ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிச்சுடு நான் நம்புகிறேன் மனதெய்யமும் செல்ஃபாக தான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் அது கண்டிப்பாக சாதிக்கணும் அண்ட் இந்த தருணத்தில் வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு நான் மிக்க மிக்க நன்றி செய்யணும் அண்டு என் குருநாதர் அர்ஜுன் சார் கண்டிப்பாக உங்கள் பேர் பார்த்துற மாதிரி நான் இந்த திரைப்படத்தை பதிவான டூ டெஃபினட்டாக வந்து ஒரு நல்லபடியாக கொண்டு வர நம்புகிறேன் அண்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்லி தேங்க்ஸ் டு மிஷ்கின் சார் உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறோம் கண்டிப்பாக நான் எந்த குழந்தையும் நிஜ வாழ்க்கையிலையும் சினிமா ஹால்குலேயும் நான் கைவிட்டதில்லை ஸோ உங்கள் குழந்தை நல்லாத்தைய பற்றி கண்டிப்பாக வந்து நான் அதை கரை சேர்க்கிறதுக்கு நான் எல்லா வகையிலையும் நான் வேலை செய்வேன் கடுமையாக வேலை செய்யணும் ட்ரெண்டு கால் பேசுகிறேன்